தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை சிவசக்தி ஜோதிடர். ஒரு அம்மணி கேட்டிருக்கா அப்படிங்க, பிறந்த குழந்தைய எத்தனை நாள் கழித்து கோயிலுக்கு கூட்டு போகலான்னு கேட்டிருக்கா அப்படிங்க. முத வந்து பிறந்த குழந்தைக்கு ஒற்றைப்படை எண்ணிக்கையிலைங்க ஒன்பது, பதினொன்று, பதிமூணு, பதினஞ்சு, பதினேழு இந்த மாதிரி எண்ணிக்கையில் பேர் வச்சுங்க நாமகரணம்னு சொல்கிறேங்க. ஒரு பிராமணனை கூப்பிட்டு வந்துங்க வீட்டில் நாமகரணம் பண்ணிக்கோணுங்க. வைக்கக்கூடிய பேருங்க ஐயர் வந்து குழந்தையுடைய வலது காதில் தாய் தகப்பன் தாத்தா பாட்டிக்குள்ள இந்த மாதிரி ஐந்து பேருக்களை வைக்கக்கூடிய பேரை அது சொல்லணுங்க. ஸோ அது மாதிரி சொல்லி வெளிநபர்களுக்கு ஒரு பத்து பேருக்கு வடை பாயசத்தோட சாப்பாடு போட அந்த குழந்தைக்கு ஜாதகத்தில் ஏற்படக்கூடிய கடுமையான தோஷங்களாகப்பட்டது விலக்கி கொடுக்குங்க. பிறந்த குழந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா பிறந்த குழந்தை அதன் தாயும் புண்ணியாதானம் முடிக்கணுங்க. புண்ணியாதானம் முடிச்சு போட்டு அந்த குழந்தை பிறந்ததும் தீட்டு தானுங்க. அந்த தீட்டு கழிக்கணுங்க. பொதுவாக வந்து முப்பது நாட்களுக்கு பெண் குழந்தைகளானால் பெண் குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா முப்பது நாட்களுங்க. ஆண் குழந்தைக்கு வந்து நாற்பது நாட்கள் முடிஞ்சுதாங்க தாயும் சேயும் கோயிலுக்கு அழைத்து செல்லணுங்க. பெண்ணாக இருந்தால் முப்பது, ஆணாக இருந்தால் நாற்பது நாள் தாட்டணுங்க. அதுக்கு முன்னாடி கோயிலுக்கு போகிறது ஒன்றும் சுகம் இல்லைங்க. அதனால் இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.